வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நேற்று நைட்டில் இருந்து மாயாவோட ரசிகர்கள், அதாவது அவங்களுடைய பிறந்த நாள் வந்திருக்கு போல இருக்கு. அப்போ அதை முன்னிட்டு வந்து அவங்கள வாழ்த்துறதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்து வாழ்த்தி கொண்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ட்விட்டரில், அப்புறம் வந்து சில வாட்ஸ்அப் குரூப்பில், அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜஸில் கூட வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சரிங்களா? இந்த மாயாவோட கேங்கில் இருப்பாங்கல்ல, அப்போ அவங்க ஈவன் பூர்ணிமா, இந்த நிக்ஷனு, சரவண விக்ரம், ஜோபிகா, அவங்கள கொண்டாடுறதுக்குன்னு ஒரு 4-5 கூட்டம். ஸோ எல்லாமே சேர்ந்து ஒரு 30-40 பேருக்கிட்ட வரும். அப்போ அவங்க வந்து என்ன அப்படின்னா, ஒரு விடயத்தை சொல்கிறது என்ன அப்படின்னா, 3 கேள்விகள் அந்த ஸ்பேசஸை வந்து அதை வந்து பல நேரம் நம்மளால் காது கொடுத்து கேட்க முடியலை. ஆனால் அந்த சில கேள்விகளை பார்க்கக்குள்ள நமக்கே ஒரு டவுட் வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் மாயாவை ஏன் பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணல அப்படின்னு. அப்போ இன்னொரு கேள்வி ஒன்று எழுதுது என்ன அப்படின்னா, பிரதீப் அவர்களுடைய பிறந்த நாள் மார்ச் 20ஆம் தேதி வந்துச்சு. அப்போ அர்ச்சனா அவர்கள் ஏன் விஷ் பண்ணல, அர்ச்சனா ஏன் விஷ் பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதுக்கான பதிலும் வந்திருக்கு. ஸோ இது முதலாவது டாபிக் ஒன்று. சரிங்களா? ரெண்டாவது விடயம், மாயா வேற அர்ச்சனா வேற இல்லை, கண்டிப்பா மாயாவோட இடத்துல அர்ச்சனா இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதை நான் சொல்லிக்குள்ள நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கன்னா அக்செப்ட் பண்ணீங்க, இல்லைன்னா அப்படிங்க நான் உங்கள்கிட்டயே விட்டுறேன். சரிங்களா? ஏன்னா சொல்லிக்க உங்களுக்கு புரியும். அடுத்தது வந்து இந்த Bigg Boss 7 Tamil வந்து ஒரு பெண் வெற்றியாளர் வெற்றி பெறணும், அர்ச்சனா வெற்றி பெறணும் என்பதற்காகவே நடத்தப்பட்டதா, சீசன் 2 ரிபீட்டா, அது என்ன சீசன் 2 ரிபீட்டு? ஸோ அப்படி என்பதையும் வந்து அர்ச்சனா அவர்கள் விடயமா இந்த 3 டாபிக் இருக்கு, பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவருடைய கனவு நிறைவேறுவதற்கு இன்னும் 2 மாதம் இருக்கு அப்படின்ற மாதிரி, தலைவர் படத்தில் மணி அண்ட் சாண்டி அப்படின்ற மாதிரி, அண்ட் மணி மாஸ்டருடைய படங்களோட அப்டேட். நேற்று கூட பெங்களூரை சும்மா என்ன சொல்லலாம் ஜொலிக்க வச்சிருந்தார் மணி அவர்கள். என்ன ஒரு ஃபேன் பேஸ். சத்தியமாக எனக்கு ஒரு டவுட் ஒன்று, ஸோ இவர் எப்படி ரன்னராக வந்தார், எங்கேயோ இடிக்குது இல்லை, டைட்டில் அவருக்கு போயிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா பார்க்குற நிகழ்வுகள் அப்படிதான் இருக்கு. அது இப்போ நான் சொல்லிக்க உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரவீனா அவர்கள் பிரதீப் அவர்களிடம் பேச இல்லை, மன்னிப்பு கேட்கல அப்படின்றாங்க. பட் அதுக்குள்ள நிறைய ட்விஸ்ட் இருக்கு. ஸோ அது உண்மையிலேயே ரவீனா அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சில பேர் வந்து பிரதீப் அண்ணா அவர்களோட பேசியிருக்காங்க. அது பற்றிய அப்டேட். சரிங்களா? ஸோ இந்த 3 விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்கள் மீது இப்போ ஒரு நெகட்டிவிட்டி பயங்கரமா வர காரணம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ்லயே வந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு சீல்டா இருந்தது. அவன் என்ன அப்படின்னா, பிரதீப் ஆண்டனிக்கு நடந்த அந்த ஒரு அநியாயம், அதை வந்து இவங்க எதிர்த்தாங்க.
அந்த புள்ளி கேங்க ஓட விட்டாங்கன்றதுனால தான் அர்ச்சனா அவர்கள் எது பண்ணாலும் கரெக்ட் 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 அப்படி என்பதும் அவங்களுக்கு சாதகமாக போனது. பட் எப்ப இருந்து அவங்க மேல ஒரு டவுட் வர ஆரம்பிச்சது அப்படின்னா, பிக் பாஸோட அந்த ஃபினாலே வீக்கு மாயாவை கட்டி பிடிக்கிறது, மாயாக்கு மேல ஏறி உட்கார்ந்து இருந்து கட்டி பிடிச்சது, மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்றது, இவன் வந்து மாயாவை பாராட்டி புகழ்ந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னது. இது இன்ஸ்பிரேஷனா? பிரதீப் அவர்களுக்கு அப்படி ஒரு காரியத்தை பண்ண ஒரு நபர் இன்ஸ்பிரேஷனா இடிக்குதே அப்படின்னு மக்களுக்கு ஒரு டவுட்டு. அது இன்னும் உறுதியானது எப்ப அப்படின்னா, அவங்களுடைய ரீசெண்டா ஒரு ரசிகர்கள் சந்திப்புல 4வது பாடல அவங்க சொன்னது, மாயா பூர்ணிமா வந்து ஒரு கேரக்டர் பிளே பண்ணாங்க, அங்க இருந்த எல்லாரும் ஒரு கேரக்டர் பிளே பண்ணாங்க, அது நல்லா பண்ணாங்க, அதனால நீங்க பாத்தீங்க என்டர்டெயின்மெண்டா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங் இல்லாத ஒரு விடயத்தை வந்து சொன்னாங்க. அப்ப நீங்களும் அர்ச்சனா அவர்கள் நடிச்சீங்களா அப்படின்னு மக்கள் திருப்பி கேட்கிறாங்க. ஈவன் அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் சாட்சி சொல்ல நிறைய பேர் இருக்கு என்கிட்ட, சரியா? அத்தனை பேரும் கேள்வி கேட்கிறாங்க. ஒரு ஃபுல்லா ஒரு நெகட்டிவிட்டி வந்து இருக்கு அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று வருது என்ன அப்படின்னா, மாயாவோட பிறந்த நாள் எப்போ வந்து தெரியல, இப்போ நேத்தா முந்த நாள் வந்திருக்கு போல இருக்கு. அப்போ மாயாவை வந்து பிக் பாஸ் ஃபினாலே வீக்கில் ஹக் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு சொன்ன அர்ச்சனா அவர்கள், அண்ட் பிக் பாஸுக்குள்ளேயே மாயா வந்து என்னோட ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஒரு வாரியர் என்று புகழ்ந்த அர்ச்சனா அவர்கள் அந்த வீடியோலாம் போட்டிருக்காங்கப்பா சில வாட்ஸ்அப் குரூப்ல. ஏன் மாயாவோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணல? சரி, வெளியில வந்தோன்னா மாயாவை பத்தி உண்மை தெரிஞ்சிருக்கும், அதனால துர்ஷனை கண்டா தூர விலகு அப்படின்னு போட்டு அவங்க விஷ் பண்ணாம இருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ பிக் பாஸ் கொண்டாட்டம் இப்போ ரீசெண்டாக தான் நடந்துச்சு. எல்லாருக்குமே சேலரி வந்து இந்த மார்ச் 31, 30 கொடுத்துட்டாங்க, செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் கூட வந்து அர்ச்சனா அவர்கள் மாயாவை புகழ்ந்து தான் சொல்லியிருப்பாங்க, வீரமங்கை சம்திங் லைக் that. So அப்போ இடிக்குது இல்லை. சரி, பிக் பாஸ்ல மாயா பண்ணதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. வெளியில வந்தோடனே இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாரும், ஈவன் நம்மளுடைய ரிவ்யூவில் கூட இவங்களுடைய அப்பா அம்மா எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிஞ்சு 3 மாசத்துக்கு அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம் நடக்குது. அங்கேயும் மைக்க பிடிச்சிக்கிட்டு அர்ச்சனா அவர்கள் மாயாக்கு பக்கத்துல இருக்காங்க, பூர்ணிமாக்கு பக்கத்துல இருக்காங்க. இருந்தது பிரச்சனை இல்லை, மாயாவை புகழ்றாங்க. அப்போ வந்து என்னடா இது அப்படின்னு தான் மக்களோட பார்வை, சரிங்களா? சரி, அந்த பிறந்த நாள் மேட்டர் மேபி அவங்க வந்து ஒரு பப்ளிக்கா வந்து விஷ் பண்ணா ஒருவேளை நமக்கு நெகட்டிவிட்டி வீடு வந்துருமோன்னு போட்டு கால் பண்ணி விஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க நிக்ஷனோட பேசிக்கொண்டு தான் இருக்காங்க. இது நிக்ஷனே வந்து அவரோட இதில் வந்து சொல்லியிருக்காரு. பட் அதெல்லாம் அவங்க பப்ளிக்காக போடல. ஸோ மேபி அவங்க வந்து கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்கலாம் மாயாவை, சரிங்களா? இல்லை விஷ் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம். அப்புறம் வந்து பிரதீப் அண்ணா அவர்களை அவங்க விஷ் பண்ணலையே அப்படின்னைக்குள்ள கண்டிப்பாக பிரதீப் அண்ணனி என்ற ஒரு பேர் இல்லைன்னா இன்னைக்கு அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற நபர் வந்து டைட்டில் வின்னர் இல்லை. இது மறுக்க மறைக்க முடியாத 100% உண்மை.
சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து மேபி பப்ளிக்காக விஷ் பண்ணாமல் மறைமுகமாக விஷ் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ ட்விட்டரில் சில பேர் சொல்கிறாங்க என்னென்னா, பிரதீப் அண்ணா அவர்கள் அர்ச்சனா அவர்களை வாழ்த்தி அவங்க டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் விஷஸ் போட்டது பிரதீப் அவர்கள், அதுக்கே அர்ச்சனா அவர்கள் ரிப்ளை பண்ணல அப்படின்றாங்க. ஸோ இது என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. ஒரு வேளை ஃபோனில் விஷ் பண்ணாங்களா பிரதீப் அண்ணாவோட பர்த்டேக்குன்னு எனக்கு தெரியலை. அவருக்கு தான் வெளிச்சம். மேபி யாராவது எனக்கு அப்டேட் நம்ப தகுந்த வட்டாரம் தந்தா நான் சொல்கிறேன். சரிங்களா? விசாரிச்சு கொண்டிருக்கேன். ஓகே, அடுத்த விடயம் வந்து என்ன அப்படின்னா, மாயா இடத்துல அர்ச்சனாவும் இருந்திருப்பாங்க அப்படின்னு. ஸோ அர்ச்சனா அவர்கள் வந்து ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி. இப்போ நம்ம மணி மாஸ்டர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த பிக் பாஸ் சீசன் 7ஓட ப்ரொமோ ஷூட்டுக்கு, அந்த வீடியோ ஷூட்டுக்கு, ஏவி ஷூட்டுக்கு அர்ச்சனா அவர்களும் என்னோட தான் வந்தாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இதெல்லாம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 35 நாட்கள் ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 35-40 நாட்களுக்கு முதல்ல இதெல்லாம் எடுத்துருவாங்க. ஒரு கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முதலே சில பேர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுவாங்க, நீங்கள் இந்த சீசனுக்கு வர்றீங்க அப்படின்னு. ஸோ அப்போ தினேஷ் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, அர்ச்சனா அவர்கள் எல்லாமே பக்காவாக ப்ரீ பிளான் பண்ணி போட்டு எல்லாம் பக்காவாக செட் பண்ணி போட்டு தான் வந்தாங்க அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியா வரைக்குள்ள எவனை தொடணும் எவனை தொடக்கூடாது அப்படி என்பது எல்லாருக்குமே தெரியும். பிரதீபை தொட்டா நீ கெட்ட, அதுதான் இது. பிரதீப்போட ஃபேன் பேஸ் அப்படி நெருப்பு மாதிரி இருந்துச்சு. அப்போ அவங்க பிரதீப் கிட்ட வச்சுக்கல. ஸோ அப்போ பிரதீப்புக்கு ரெட் கார்டை தூக்குனா என்ன மாதிரி வெளியில நடக்கும் அப்படி என்பது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ மக்கள் பல பேர் இப்போ சொல்றது என்னன்னா, மாயா ஒன் டே ஃபர்ஸ்ட் டே வந்தது போல அர்ச்சனா அவர்கள் வந்திருந்தா, அர்ச்சனா மேம் அவர்கள் வந்திருந்தா, இப்போ மாயா பூர்ணிமாவை எப்படி மக்கள் வெறுக்கிறாங்களோ அப்படித்தான் அர்ச்சனாவையும் வெறுத்திருப்பார்கள். ஏன்னா பிரதீப்பையும் இவங்க இப்படித்தான் எதிர்த்திருப்பாங்க அப்படின்றாங்க. இது அர்ச்சனா அவர்களுடைய இன்டர்வியூ பார்ட் 4. அது பார்க்க முதல் எனக்கு மாற்று கருத்து இருந்தது. ஆனால் அந்த இன்டர்வியூ பார்ட் 4 பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பயங்கரமாக டவுட்டு, கண்டிப்பாக இவங்களும் பிரதீப்பை எதிர்த்திருப்பாங்க, ஒரு நெகட்டிவிட்டி இவங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். சரவண விக்ரம் அப்படின்றவர் சீரியல்ல இருந்து விஜய் டிவில தான் போனாரு, இப்போ அவரை கழுவி ஊத்துறாங்க, கண்டிப்பாக அர்ச்சனா அவர்களும் அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அப்படி என்பது எனக்கும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையை தருது. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. சரிங்களா? ஸோ இது வந்து பதில் ரெண்டாவது. மூணாவது விடயம் வந்து நான் சொன்னல ஆரம்பத்தில், ஓகே அது இருக்கட்டும். நான் வந்து அதை வந்து நைட்டு போடுற வீடியோவில் நான் அதை பேசுகிறேன். ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள். மணி மாஸ்டர் அவர்களுடைய படங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சீசன் 7ல் வந்த போட்டியாளர்களில் அதிகமான வெளியில் வந்ததுக்கப்புறம் பிரகாசமாக ஜொலிப்பது அப்படி என்பது மிஸ்டர் மணி அவர்கள். கடல் தாண்டி நாடு தாண்டி மாநிலம் தாண்டி கொண்டாடுறாங்க. நேற்று கூட வந்து பெங்களூர்ல ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்டாக போயிருந்தாரு.
கிட்டத்தட்ட பல மணித்தியாலங்கள் டான்ஸ் எல்லாம் ஆடி அங்கே இருந்தவர்களை வரவேற்று விருது வழங்கி சிறப்பித்திருந்தார். சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள சினிமாலையும் அவருக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. இப்ப டாக் வந்து தலைவன் 171 லோகேஷ் அண்ணாவோட படம், அதுல வந்து மணி மாஸ்டருக்கான ரோல் ஆல்ரெடி ஜனனி அவர்கள், பிக் பாஸ் 6 ஜனனி அவர்கள் அண்ட் மணி மாஸ்டர் அவர்களுக்கான டாக் வந்து போய்கொண்டிருக்கு. ஜூன் மாதம் தான் ஒஃபிஷியலி வெளியில வரும், யார் யார் இருக்காங்க அப்படி என்பது தெரிய வரும். சரிங்களா? ஜூன் செகண்ட் வீக் அப்படி. ஸோ தலைவரோட படம் தவிர்த்து சாண்டி மாஸ்டர், மணி மாஸ்டர் அவங்க பண்ற படம், கவின் அண்ணா கூட பண்ற படம், அப்புறம் மணி மாஸ்டருக்கு வந்து மலையாள படம் ஏதோ ஒரு படம் ரீமேக் ஒன்று, இது தவிர்த்து 2 படங்கள். ஸோ கொரியோகிராஃபி அப்படின்ற மாதிரி அவருக்கான லிஸ்ட் வந்து பிஸியாக இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க அவருக்கான வெளிநாட்டு பயணங்கள், ஜூன்ல மலேசியா போறாரு, ஆகஸ்ட்ல UAE போறாரு, இதுக்கு நடுவில் வந்து ஸ்ரீலங்கா பயணம் அப்படின்ற மாதிரி அது ஒரு லிஸ்ட். இதை தவிர்த்து சீஃப் கெஸ்டாக போகிறது அப்படின்னு இந்த வீக்கே இன்னும் நிறைய வரும், அடுத்த வீக் வரும் அப்படின்னு மனுஷன் பிஸியாக இருக்காரு, பார்க்க சந்தோஷமா இருக்காரு இருக்கு. ஸோ நம்ம ரியலாக இருந்தால் இந்த உலகம் எப்படி கொண்டாடும் என்பதற்கு மணி அவர்கள் இந்த சீசன் 7ல 100% உதாரணம், உண்மையான உதாரணம். சரியா? அவர்கிட்ட ஒளிவு மறைவில்லை, பொய்யா இருக்கல, அதனால இந்த வாழ்க்கையும் அவருக்கு உண்மையான வெற்றியை கொடுக்குது. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரவீனா அவர்கள். இப்ப ரவீனா அவர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியா இருந்தது பிரதீப் அண்ணா அவர்களுக்கு எதிராக அவங்க ரெட் கார்டை தூக்குனது. ஸோ இப்போ பூர்ணிமாவோட அம்மா பிரதீப் அண்ணாவோட பேசினது பிரதீப் அண்ணா சொன்னபடியே தான் வெளியில வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்கள் யார் யார் ரெட் கார்டு கொடுத்தாங்களோ அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பல பேர் வந்து பிரதீப் அண்ணாவோட பேசியிருக்காங்க. பூர்ணிமா பேசல, பூர்ணிமாவோட அம்மா வந்து பேசியிருக்காங்க. அது போல என்னுடைய அப்டேட்டை பார்க்குறவங்களுக்கு தெரியும், இல்லை அப்படின்னா நீங்கள் பிரதீப் அண்ணா கிட்டே கேளுங்க. ஸோ எனக்கு வந்த அப்டேட்டின் படி ரவீனா அவர்கள், ரவீனா அவர்களுடைய குடும்பத்தினர், அவங்க அம்மா பிரதீப் அண்ணாவோட பேசியிருக்காங்க. சரிங்களா? ஈவன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா திரும்ப பிக் பாஸ் 7க்குள்ள வரைக்குள்ள பிரதீப் அவன் எங்கேயோ போயிட்டான், அவனோட லெவல் வேற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிரதீப் அண்ணா மீது அவங்களுக்கு வந்து ஒரு வன்மம் இருந்திருந்தா இப்போ இந்த மாயா பூர்ணிமா டிக்ஷன் பண்ற மாதிரி அவங்க ஒரு இடத்துல பிரதீப் அவர்களை வச்சிருந்தா இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்களுக்கு 20 21 வயசு தான். பட் அவங்க வந்து பேசிட்டாங்க. பல பேர் என்னுடைய கமெண்ட் செக்ஷனுக்குள்ள ரவீனா வந்து பிரதீப்போட பேசல, மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து பேசிட்டாங்க பிரதீப் அண்ணாவோட. இப்போ ஆயுசு பேசினது, ஆயுசு அந்த ஃபர்ஸ்ட் பிரதீப் அண்ணா அவர்கள் அந்த அவங்களோட அப்பா பேசின அந்த சட்டை வந்து லீக் பண்ணபடியாக தான் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயுசு அவர்களை வந்து பல இன்டர்வியூவில் நான் பிரதீப்போட பேசிட்டேன், பிரதீப் நல்ல ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ரவீனா அவர்களை நினைச்சிருந்தா அவங்களுக்கு இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டியை போக்கணும் என்பதற்காக நான் பிரதீப் கிட்ட பேசிட்டேன், பிரதீப் என்னோட நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் அவங்க வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஓகே எனக்கு வர்ற நெகட்டிவிட்டி வரட்டும் அப்படின்னு அவங்க விட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. அதே நேரத்தில் அவங்களுடைய டான்ஸில் வந்து வெறித்தனமாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஒரு தோல்வியை இன்னொரு வெற்றியின் மூலம், ஜோடி ஆயுர்வடியின் மூலம் அவங்க வந்து நிவர்த்தி செய்வாங்க அப்படி என்பதுதான் என்னுடைய இது. பட் என்ன நம்புறவங்க, என்னுடைய வீடியோ நம்புறவங்க நீங்கள் வந்து நம்பலாம். எனக்கு வந்த 4-5 பேர்கிட்ட இருந்து வந்த அப்டேட், ரவீனா அவர்கள் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பிரதீப் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா பல பேர் கேட்டீங்க ரவீனா பிரதீப் கிட்ட பேசலை அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் மணி மாஸ்டர் அவர்களோட ரவீனா அவங்க பேசலை, அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க அப்படியெல்லாம் இல்லை. அதுக்குள்ள வேற விடயம் இருக்கு. பிக் பாஸ் கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அண்ட் இன்னொன்று பிக் பாஸ் சீசன் விட்ட விடயம், அர்ச்சனா அவர்களுடைய விடயம். இந்த Bigg Boss season 7 pre பிளானட்டா சீசன் 2 அப்படின்னா, சீசன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் எல்லாமே ஆண்கள் போட்டியாளர்கள் டம்மியாக தான் உள்ளுக்கு போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க பெண் போட்டியாளர் வெற்றி பெறணும். அதுவும் சீசன் 1ல டாப் 5ல 5 ஆண்கள் இருந்தாங்க. அப்போ இங்கே சீசன் 2ல வந்து 5 பெண்கள் இருக்கணும்னு ப்ரீ பிளானட் பண்ணி தான் அது கான்டெஸ்டன்ட் செலெக்ஷனே எடுக்கப்பட்டது. இந்த சீசன் 7 ஆரம்பிக்கும் முதல் ஒரு பெண் தான் வெற்றி பெறணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் பிரதீப் இருந்தாங்கன்னா அவர் தான் வின்னர். ரெண்டாவது வீக்கே வின்னர் முடிவாச்சு பிரதீப் ஆண்டனின்னு. அப்போ இங்கே அர்ச்சனா அவர்களை வந்து ஒரு வின்னராக வச்சிருக்காங்க, ஒரு பெண்ணை வச்சிருக்காங்க. அதுவும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வரணும் அப்படின்ற ஒரு இது ஒன்று இருக்கு. ஒரு பெண் வெற்றி பெறணும், வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்ற பெண் வெற்றி பெறணும், இல்லை அப்படின்னா ஒரு பெண் வெற்றி பெறணும் அப்படின்னு. இந்த மூணுமே பிரதீப் இருந்தால் நடக்காது. ஸோ அதுக்காக தான் பிரதீப்பை தூக்குனாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு ப்ரிப்ளானட் அப்படின்ற மாதிரி பல மக்கள் கேட்குறாங்க. ஸோ நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள மேபி இது வந்து ஒரு ட்ரூவாக இருக்கலாம். பட் what ever, என்னை பொறுத்த வரைக்கும் Bigg Boss season 7 the real winner. And இப்போ மக்கள் மனசுலையும் மக்கள் சொல்றது சீசன் 7ஓட வின்னர் அப்படின்னா பிரதீப் ஆண்டனி. சரிங்களா? Season 1 Aarav, season 2 Rithvika, season 3 Mugen, but real winner Kavin. And கவினுக்கு இல்லை அப்படின்னாலும் சாண்டியோ லாஸ்லியா வந்திருக்கணும். Season 4 Aari, season 5 Raju, season 6, season 5ல வந்து லைவ் இருந்திருந்தா மேபி தாமரை செல்வி அவர்கள் டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்க. Season 6 one and only Azeem and Sivin Ganesan மூணாவது இடத்துல வரக்கூட முடியாது. அதுவும் வந்து இப்படி மாயா உள்ளுக்குள்ள மூணாவது வந்தாங்களோ அப்படி தான் சிவின் கணேசன் வந்தது, ஓட்டே இல்லாமல். ஸோ மூணாவது இடத்துல ஜனனி, அங்கால தனலட்சுமி ஆக்கள் அவங்க தான் டிசர்வ். இப்போ சீசன் 7ல ஒன் அண்ட் ஒன்லி பிரதீப் ஆண்டனி. சரிங்களா? இதுதான் மக்களோட கருத்து, என்னோட கருத்து இல்லை, மக்களோட கருத்து. நன்றி.